நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த கபருஸ்தானில் தான் உம்மஹாத்துல் மாமினீன் மைமுனா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அடங்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த இடம்தான் மைமுனா நாயகி அவர்களுடைய வீடாகவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மைமுனா நாயகி அவர்களும் திருமணம் செய்து கொண்ட இடமாகவும் இருந்தது. ஏந்தல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முன்னறிவிப்பு செய்தார்கள். மைமுனா நாயகி அவர்களிடம் நீங்கள் மக்கத்திலே மறைய மாட்டீர்கள் என்று கூறினார்கள். அந்த முன்னறிவிப்பின்படியே மைமுனா நாயகி அவர்கள் மக்காவுக்கு வெளியில் தங்களது இல்லத்திலே வஃபாத்தானார்கள். மக்காவிலிருந்து மதீனாவிற்கு செல்லும் வழியில் இந்த இடம் அமைந்திருக்கிறது. இந்த இடத்தின் பெயர் நவாரிய்யா. நம்ம எல்லாத்திற்கும் தெரிந்த ஒரு இடம் மஸ்ஜித் தன்ஈம் அல்லது மஸ்ஜித் ஆயிஷா. அந்த பள்ளியிலிருந்து மதீனாவுக்கு செல்லும் வழியில் ரோட்டினுடைய மெயின் ரோட்டினுடைய இடதுபுறம் அமைந்திருக்கின்றது இந்த கபருஸ்தான். இந்த கபருஸ்தானுக்கு அருகாமையிலும், அதாவது ரோட்டினுடைய வலதுபுறம் மற்றொரு கபருஸ்தான் அமைந்திருக்கிறது. அந்த கபருஸ்தானில் சுமையா நாயகி அடங்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.